ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். திருப்பாவை இன்று நான்காம் நாள் நான்காவது பாசுர அனுபவம். மார்கழி நீராட்ட நோன்புக்காக ஆய்ச்சிகள் எல்லாம் கூடி மழை தெய்வத்திடம் மழை பெய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கக்கூடியதான பாசுரம். இந்த திருப்பாவை இந்த வருட அனுபவத்திலே நாம் முதலிலே சொன்னது போலே இந்த மார்கழி நீராட்டம் என்பது ஆச்சாரியன் சன்னதியிலே ஆச்சாரியனிடத்திலே சென்று அர்த்த விசேஷங்களை எல்லாம் கேட்டு சுத்தி பெறுவது, அதுதான் நீராட்டம் என்று நாம் பார்த்தோம். ஆக இந்த பாட்டிலே மழையை வர்ஷிக்கும்படி பிரார்த்திக்கப்படக்கூடியதான மழை தெய்வம் மழை கண்ணன் ஆச்சாரியனாகவே இருக்கின்றார். ஆச்சாரியரே மேகம் என்ன தகுதி உடையவராய் இருக்கார். எப்படி மேகமும் ஆச்சாரியனும் ஒப்பிட்டு சொல்லலாம் என்று பார்க்கும் பொழுது, மேகமானது உப்பு கடலில் இருக்கக்கூடிய சாரமான ஜலத்தை எல்லாம் முகந்து நமக்கு பிரயோஜனமா இருக்கும்படிக்கு, நாம் உபயோகிக்கும்படிக்கு மதுரமான ஜலத்தை பெய்யும். அதுபோலதான் ஆச்சாரியரும் நான்கு வேத கடல், நான்கு வேதமென்னும் கடலில் இருக்கக்கூடியதையெல்லாம் சாரமான விஷயங்களை எல்லாம் பருகி மந்தமதி இருக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய நாவீராலே, தன்னுடைய சொல் வளத்தாலே பரம போக்கியமா இருக்கும்படிக்கு அர்த்தங்களை எல்லாம் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார், உபகாரம் பண்ணுவார். மேகம் லோக ரக்ஷணார்த்தமாக பெய்ய வேண்டிய இடங்களில் எல்லாம் சென்று பெய்யும். திருவிருத்தத்துல நம்மாழ்வார் வாக்குப்படிக்கு உயிரளிப்பான் மாகங்கள் எல்லாம் திரிந்து நன்னீர்கள் சுமந்து என்ன சொல்றது போலே பெய்ய வேண்டிய இடங்கள்லாம் சென்று பெய்யும். அதுபோலத்தான் ஆழ்வாரும் தீர்த்தகரராமின் திரிந்துன்னு பூதத்தாழ்வாரினுடைய நியமனப்படி அந்தந்த திவ்ய தேசங்களிலெல்லாம் எழுந்து அருளி ஆத்ம உஜ்ஜீவனார்த்தமாக அர்த்த விசேஷங்களை எல்லாம் பொழிவார். மேகமானது பள்ளமான இடத்தையே சென்று அந்த இடத்திலே நிரப்புவதற்காகவே மழை பெய்யும். அதுபோலதான் ஆச்சாரியர்கள் சத்து உபதேசங்களை எல்லாம் நீச்சர்களை நோக்கி சொல்லி அவர்களை சத்து குணத்திலே இருக்கும்படிக்கு செய்வார்கள். சரி, மேகமானது அந்தந்த சமயத்திலே பெய்யவில்லை அப்படின்னு சொன்னா அந்த லோகத்திலே பீடைகளே நிறைந்திருக்கும். அதுபோலதான் ஆச்சாரியர்கள் பிராப்த சமயங்களிலே சத்து உபதேசங்களை எல்லாம் செய்யவில்லை அப்படின்னு சொன்னா தேகாத்ம அபிமானம், சுவாதந்திரியம், அந்நிய சேஷத்துவத்திலே ஈடுபாடு அப்படிங்கிறத எல்லாம் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டு பீடைகளை மலிந்திருக்கும். மேகம் எவ்வளவு பெய்தாலும் திருப்தி அடையாது. அதுபோலத்தான் ஆச்சாரியர்கள் எவ்வளவு உபதேசம் பண்ணாலும் கூட கைமாறு கருதாமலேயே உபதேசங்களை செய்து கொண்டு உபகாரம் பண்ணிக்கொண்டே இருப்பார்கள். இப்படி பலபடியா மேகத்துக்கும் ஆச்சாரியருக்கும் உபமானத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த பாசுரத்திலே ஆழிமழை கண்ணனை பார்த்து நீ ஒன்றும் கை கரவேல் அப்படின்னு சொல்றதுல ஒரு விசேஷ அர்த்தம் உண்டு. ஓரான் வழியா உபதேசித்தார் முன்னோர் என்ன உபதேச ரத்ன மாலையிலே பெரிய சீயரினுடைய வாக்குப்படி நாதமுனிகளாகட்டும், ஆளவந்தாரோ, திருக்கோட்டியூர் நம்பி போல்வர்கள் தங்களுடைய ஔதாரிய வள்ளல் தன்மையை மறைத்திருந்தார்கள். ஆனால் நீர் அப்படி மறைத்திடாமல் ஏறார் எதிராசரினுடைய இன் அருளாலே ஆசையுடையோருக்கெல்லாம் சொல்லும்படியா அந்த கட்டளைக்கு ஏற்ப நீர் உம்முடைய ஔதாரியத்தை, வள்ளல் தன்மையை நாங்கள்லாம் உய்விக்கும் படிக்கு எங்களுடைய ஆத்ம உஜ்ஜீவனத்துக்காக உபதேசங்களை எல்லாம் நீர் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒன்னும் அப்படிங்கிற சொல்லே இந்த இடத்துல ஆழ்ந்த அர்த்தம் உடையதாக இருக்கு. அதனாலே நீர் உம்முடைய ஔதாரியத்தை காட்ட வேண்டும், ஒன்னும் மறைக்காமல் எங்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். சரி, ஆச்சாரியர் அஸ்மதாதிகளான சம்சாரிகளுக்கு மாத்திரம் உதவுகின்றாரான்னா சர்வேஸ்வரனுக்கும் கூட கை கொடுப்பவரா இருக்கார். குத்ருஷ்டி குஹனாமுகே நிபததகா பரபிரம்மணகா கர கிரக விசக்ஷணகான்னு குத்ருஷ்டிகளான மாயாவாதிகள்லாம் எம்பெருமானை அதள பாதாளத்திலே விழும்படிக்கு பண்ண அப்படிப்பட்ட எம்பெருமானை கை தூக்கி பிடித்து எடுப்பவர் தான் ஆச்சாரியன் அப்படின்னு இவருக்கு ஏத்தம். ஆக ஆழி மழை கண்ணா, மழை மேகமாக தெய்வமாக ஆச்சாரியன் சம்சாரிகளுக்கு மாத்திரம் உபகாரம் பண்ணுவதோடு மாத்திரம் அல்லாமல் எம்பெருமானுக்கும் கை தூக்கி எடுப்பவர் என்றோ ஆச்சாரியன் என்ன இந்த ஆச்சாரியனுடைய அனுபவம் இந்த பாசுரத்திலே. இதே திவ்ய தேசத்துடைய அனுபவத்தை நாச்சியார் நமக்கு காண்பிப்பது பாழியந்தோளுடை பத்மநாபன் என்று காட்டுறார்.
வாழ உலகிரில் பெய்திடாய் அப்படின்னு மழையை பார்த்து சொல்லும் பொழுது, இந்த லோகமெல்லாம் உய்வு பெறும்படிக்கு நீ மழை பெய்ய வேண்டும். இந்த பகவத் அனுபவம், ஆச்சாரிய அனுபவம் அப்படிங்கிற சாகரத்திலே நாங்கள் திளைத்திருக்க வேண்டும். அதற்கான துன்பங்களை எல்லாமும் தடைகள் எல்லாமும் நீ களைத்தெறிய வேண்டும். பாழியன் தோளுடையான எம்பெருமானே பத்மநாபனே என்ன பிரார்த்தனை பண்ணுகின்றாள். திருவனந்தபுரத்திலே எழுந்தருளியிருக்கும் அனந்த பத்மநாப எம்பெருமானை குறித்து நம்மாழ்வாரும் கெடும் இடராயவெல்லாம் கேசவாவென்ன, இடர்கள் கெடும் இடர் எல்லாமும் நசிந்து போகும், தீயிலிட்ட பஞ்சு போலே பொசுங்கி போகும். பேர் ஆயிரத்திலே ஒன்று சொன்னாலும் கேசவா பத்மநாபான்னு ஒன்று சொன்னாலும் கூட கடுவினை களையலாமே. முன்னை வினை பின்னை வினை பிராரத்தம் என்னும் மூன்று வகையான வினை அப்படின்னு காட்டுகின்றார் பெரிய சீயர். அப்படிப்பட்ட வினையோ கல்பகோட்டி காலாந்தரம் அனுபவித்தாலும் கழியாததான பாவங்களோ அப்படிப்பட்ட கடு வினைகள் கூட எளிதிலே களைந்து விடலாம். மாய்ந்தரும் வினைகள்தாம் தீரும் நோய் வினைகள் எல்லாமே. அப்படி தீர்க்கும்படியாக இந்த வினைகள்லாம் மாய்ந்து அரும்படிக்குத்தான் எம்பெருமான் இந்த விரோதிகளை எல்லாமும் கழிப்பதற்காகவே தன்னுடைய கரத்திலே பாழியன் தோளிலே திருவாழி ஆழ்வானையும் திரு பாஞ்சஜன்ய ஆழ்வானையும் எப்பொழுதும் தரித்துக் கொண்டிருக்கிறான். ஆக எம்பெருமானே, திருவனந்தபுரம் என்கின்ற தேசமே நமக்கு, அந்த தேசத்துக்கு சென்றாலும் ஸ்மரித்தாலும் கூட நம்முடைய வினைகள் எல்லாமும் களைந்துவிடும். அந்த தேசத்திலே எழுந்தருளி இருக்கும் எம்பெருமானினுடைய திருவடிகளை எண்ணினாலோ பிடித்து கொண்டாலும் பத்தி கொண்டாலும் தீர்க்கவே முடியாததான வினைகள் எல்லாமும் கழிக்கப்பட்டு பகவத் அனுபவம் என்கின்ற சாகரத்திலே, ஆச்சாரிய அனுபவம் என்கின்ற சாகரத்திலே நாம் திளைத்து அனுபவித்து உய்வு பெறலாம் என்று இந்த திவ்ய தேசத்தையும் நமக்கு காட்டிக் கொடுக்கிறாள். ஆஹா, ஆச்சாரிய அனுபவம் என்று பார்க்கும் பொழுது மழை மேகமாக, மழை கண்ணனாக ஸ்ரீசுக்திகளை எல்லாம் நமக்கு ஒன்றும் மறைக்காமல் நம்முடைய ஆத்ம உஜ்ஜீவனத்துக்காக உபகாரம் பண்ணுபவனான ஆச்சாரியன் என்னும் காட்டி பாழியன் தோளுடை பத்மநாபனாய் திருவனந்தபுரத்திலே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமானே, நீயே எங்களை குளிர கடாட்சிக்க வேண்டும் என்ற திவ்ய தேச அனுபவத்தையும் இந்த பாசுரத்திலே நமக்கு காட்டிக் கொடுக்கிறாள். அடுத்த அனுபவத்தை அடுத்த பாசுரத்திலே கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.